எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அர்ச்சனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து நேற்று இரவு ரெண்டு பேரும் வந்து பேசினாங்க. ஆனால் அது வந்து விசித்ரா கம்ப்ளீட்டாக எல்லா விஷயங்களையும் வந்து அர்ச்சனா கிட்ட வந்து போட்டு உடச்சிட்டாங்க. ஸோ ஏற்கனவே அர்ச்சனா உடஞ்சி போய் தான் இருக்காங்க, இன்னமும் வந்து உடச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இனிமேல் அவங்க கேம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கும் தோணலை. ஏன்னா அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிட்டாங்க. நான் கிளம்புறேங்க, நாளைக்கே கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. எனக்கு இதுதாங்க அர்ச்சனா கிட்ட பிடிக்கல. வெளியே அவ்வளோ பேர் வந்து ஓட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க, அர்ச்சனா தான் வின் பண்ணுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்களே வந்து நான் வெளியே போகிறேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறது it's not cool அப்படிங்கிறது தான். பட் எந்த அளவுக்கு விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைக்கிறாங்க அப்படிங்கிறது பாருங்களேன். ஸோ அதான் பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மணி ஒரு காதல் வெளியே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. டேய் என்னடா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. நிக்சன் கிட்ட பேசும்போது மணி வந்து எனக்கு புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட நீ அதிகமாக என்னை புரிஞ்சுக்கிட்ட, அவர் தான் என்ன கேமுக்கு யூஸ் பண்ணியிருக்காரு, நான் போய் பின்னாடி ஏதோ பேசுகிற மாதிரி விஷம் விஷம்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அவரால் என் கேம் வந்து ஸ்பாயில் ஆகிருக்கு, நான் அவர் கேமை ஸ்பாயில் பண்ணல அப்படி தான் இவர் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொன்று மணி வந்து வெளியே வந்து ஒரு ஆள் வச்சிருக்காரு, அதை நான் இங்கே கிளாரிட்டி பண்ண முடியாது, வெளியே தான் போய் பண்ணணும்னு சொல்லிட்டு மணியை பற்றி நோட்டு போட்டு அடித்து நொறுக்கிட்டாங்க. இதில் என்னென்னா நிக்சன் வந்து சொருவிடுவேன்றான், அப்புறம் அப்படின்றான், அப்புறம் வந்து நான் பேச மாட்டேன் அப்படின்றான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாவடின்றான், நீ போய் நீ ஒன்ன மாதிரி இரு, நீ யாரையும் கேட்காத, நீ யார் இன்னொருத்தரை நம்புறதுக்கு அப்படின்றது எல்லாமே அட்வைஸ் நல்லா இருந்துச்சு. ஆனால் நடுவு நடுவில் அந்த பா அந்த ஒரு வார்த்தைகள் இந்த மாதிரிலாம் வந்து காயப்படுத்துது அப்படிங்கிறது தான். ஸோ பிக் பாஸ் சூப்பராக ஒரு விஷயம் பண்ணிட்டீங்க. மணி ரவீனாவுடைய பிரேக்கப் வந்து நீங்கள் காரணமாயிட்டீங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒழுங்காக அவங்களாச்சும் இருந்தாங்கன்னா அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துருப்பாங்க. ஒரு ஒரு சீசனில் எடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு பேரையும் ஒரே சீசன் எடுத்தனால வெளியே வந்து அந்த அமெரிக்கன் ஆண்டி போய் என்னத்தையும் வந்து குழப்பி விட்டுட்டாங்க போல். ஸோ கம்ப்ளீட்லி லாஸ்ட்டு. இனிமேல் தான் மணி போய் அதை வந்து பேசி சால்வ் பண்ணணும். அது நமக்கு தெரிய போகிறதில்ல என்னன்ட்டு. பட் இங்கே இருக்கிற வரைக்கும் மணியோடைய கேமை ரவீனா ஸ்பாயில் பண்ணா, ரவீனாவுடைய கேம் மணி ஸ்பாயில் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேருமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து கேம் ஆடாமல் பக்கத்தில் உட்காந்து விளாண்டது அவங்களுக்கு பின்னடைவு தான். இது என்னுடைய பாயிண்ட். ஏன்னா நாங்கள் வந்து அவங்களுடைய பர்சனல் லைஃப் வந்து நான் விமர்சிக்க நான் வந்து ஒரு ஆள் கிடையாது, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் ஒன்றா வந்த சீசன் தான் அவங்களுக்கு வந்து ஒரு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இது ஒரு பாயிண்ட். அடுத்து விசித்ரா. விசித்ரா எடுத்துக்கிட்டிங்கன்னா அர்ச்சனா சாப்பிட உட்காரும் பொழுது பேசுகிறாங்க, நீ உள்ளே வராங்களே நிறைய பேர் வரும்போது ஏன் எல்லாருக்கிட்டையும் வந்து அவங்க பேசுனாலும் நீ ஏன் பேச மாட்ற, அவங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக தான் உன்கிட்ட பேச மாட்றாங்க, அது என்னன்னு நீ தான் எஃபோர்ட் போட்டு கேட்கணும், ஏன் நீ இப்படி பண்ணுற, இந்த மாதிரிலாம் நீ பண்ணாத, அவங்கள எவ்வளோ காயப்படுத்திருக்கோம், நானே வெளியே எவ்வளோ பார்த்துட்டு இருந்திருக்கேன், நீ என்னை பற்றி எவ்வளோ பின்னாடி பேசியிருக்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதான் அந்த கூல் சுரேஷ் மேட்ருங்க. கூல் சுரேஷ் வந்து விசித்ரா எல்லாம் நீ தான் கூட்டு வந்த அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பார்ல, அதுக்கு வந்து இவங்க சொன்ன ஆமாம் அப்படின்னு சொல்லி மண்டையாட்டிருப்பாங்க. அந்த மேட்டராக இருக்கும். அப்புறம் விசித்ரா பற்றி நிறைய வருத்தம் வந்து அவங்க பேசியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதெல்லாம் வந்து அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி எனக்கு ஏற்ற பண்ணுற மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஏற்பட்டிருக்கும். ஸோ அவங்ககிட்டலாம் நீ போய் பேசணும்ல, நீ இப்படி உட்காந்துட்டு இருந்தேன்னா உனக்கு எப்படி வந்து நீ டைட்டில் வின் பண்ணிடுவ, நீ டைட்டில் வின் பண்ணிட்டு அப்படியே போயிடுவியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அர்ச்சனா சொல்கிறாங்க, எனக்கு டைட்டில்லாம் கிடையாதுங்க, நான் நாளைக்கே போனால் கூட போயிடுவேன், எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை அப்படின்றாங்க. ஏமா உனக்காக வெளியே அவ்வளோ பேர் வந்து ஓட்டு போட்டுருக்காங்க, என்ன குவாலிட்டி? அதாவது இந்த இடத்துல நீங்கள் ஓப்பனாக சொல்கிறேன், எல்லாருமே வெளியே போகிறேன் வெளியே போகிறேன் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நான் வெளியே போக போகிறேன், நான் கிளம்புறேன். விஷ்ணுவாக இருக்கட்டும், டாப் ஃபைவ்ல இருக்க மாயாவாக இருக்கட்டும், அது அர்ச்சனாவாக இருக்கட்டும், மணியாக இருக்கட்டும், எனக்கு முடியல அந்த கேம், எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்த கிவ் அப் பண்ணுறீங்க. ஏன் அதை பண்ணாதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? அது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது உங்களுக்கு. அவ்வளோ பேர் வந்து ஓட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த இடத்தில் திசை மாறி போவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. அதுவும் அர்ச்சனா அப்படி சொல்லும் பொழுது ஒரு மாதிரி இருந்து, ஏன் எதுக்கு இப்படி பேசுகிற நெகட்டிவா, நான் அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லி விசித்ரா சொல்கிறாங்க. நீ தயவு செஞ்சு பேட்சப் பண்ணு, எல்லாரும் கூடயும் பேசு, இப்படி ஒதுங்கி இருக்கிறதுல இது கிடையாது. மேடம் நான் நாளைக்கு போயிடுவேன் மேடம், என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி. இதுதான் எனக்கு கொஞ்சம் பிடிக்க மாட்டேங்குது சித்ரா பற்றி. அவங்க ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, அதை கேட்கணும்னா கேளு, ஓகே மேடம் எனக்கு புரியுது, நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். நான் வெளியே தானே போக போகிறேன் அப்புறம் எதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.